ஹாய், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான வத்தக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத ரொம்பவே ஈஸியாக வித் கரெக்ட் மெஷர்மெண்ட்டோடு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ப்ரீ ஆர்டர் பேசிஸில் வந்து டெய்லி பேசிஸ்லேயும் மந்த்லி பேசிஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுட் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சவுத் Bangalore. என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபுட் ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஃபுட்டு மட்டும் இல்லாமல் எல்லா வகையான பக்ஷணமும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து வத்த குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து சில பொருட்களை வறுக்க வேண்டியிருக்கு. அதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த வத்த குழம்பு பார்த்திங்கன்னா one of the fast moving டிஷ்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்கள் பண்ணுற வத்த குழம்பு ரொம்பவே பிடிக்கும். அதே ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து 6 கைப்பிடி அளவுக்கு தனியாக சேர்த்துருக்கேன். 6 கைப்பிடி அளவுங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் கைகளில் எந்த அளவுக்கு தனியாக ஹோல்டு பண்ண முடியுமோ அதே மாதிரி 6 டைம்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த கைப்பிடி அளவு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் நான் சொல்கிற அதே அளவை ஸ்பூன்லேயோ இல்லைன்னா கரண்டிலேயோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு 15 பேர் சாப்பிட்ற அளவுக்குள்ள குவான்டிட்டி பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த தனியாக நல்லா சூடாகணும். வெந்தயம் பார்த்திங்கன்னா கருகாமல் நல்லா வறுக்கணும். அது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதாவது 6 கைப்பிடி அளவு தனியாவுக்கு 3 கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகா அளவு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்ருவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தேங்காயில் பாதி தேங்காய், ஒரு முழு தேங்காய் இருக்கும் இல்லையா, பெரிய தேங்காய், அதில் வந்து பாதி மூடி நான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் சின்ன தேங்காவாக இருந்தால் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வத்த குழம்புக்கு தேவையான மெயின் மசாலா வந்து வறுத்தாச்சு. அது கொஞ்சம் சூடு ஆறட்டும். நெக்ஸ்ட் வந்து குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மீடியம் லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாம். அதை வந்து தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும். அதோட கலர் மாறி ஒரு பிங்கிஷ் கலர் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கின்னு இருக்கு. அது கூடவே பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா வந்து 2ஆக கீறி நம்ம சேர்த்துருக்கோம். அது கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்துருக்கோம். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். உங்களுக்கு தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மஷ்டியாக இருக்கணும். நல்லா அந்த அளவுக்கு வதங்கணும். வத்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் நீங்கள் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாக நீங்கள் எண்ணெய் விட்டுருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா அதை வதங்கி அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த மசாலா வந்து நல்லா ஆறி இருக்குது. அதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். வெங்காயம் தக்காளி வந்து ஃபுல்லாக வதங்கியிருக்கு. அது கூட வந்து நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகிட்டே இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இது எந்த அளவுக்கு கொதிக்கணும்னு பார்த்திங்கன்னா அந்த புளியோட பச்சை வாசனையும் அதே மாதிரி நம்ம அரைச்சிட்ருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்திருக்கு. அதோட பச்சை வாசனையும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக போயிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம எண்ணெய் சேர்க்குறோம் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு 2 கொதி வரட்டும், நம்மளோட வத்தக்குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மணத்தக்காளி வத்தல் வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுண்டக்காய் வத்தல் பிடிச்சா நீங்கள் அதுவுமே சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இந்த வத்த குழம்புல பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்க்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் வந்து குழம்புல வெல்லம் சேர்க்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் வத்த குழம்புக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து சாப்பிடும்போது அந்த வத்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தாளிச்சதை குழம்புல கொட்டியாச்சு. நம்மளோட மணக்க மணக்க மணத்தக்காளி வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வத்த குழம்பு பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.